நிதியமைச்சு வழங்கியுள்ள $1 பில்லியன் என்ற முதலீட்டு இலக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் 3 மடங்காக அதிகரிக்க முடியும் என முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சுமார் $3 பில்லியன் அதிகமான முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே முதலீட்டு மேம்பாட்டு இராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம இதனை தெரிவித்தார்.
ඒකයි මම කිව්වේ අපිට බොහොම විශ්වාසයක් ඇතිව සඳහන් කරන්න පුළුවන් අර කියපු ආයෝජන සහ මේ ප්‍රවර්ධන වැඩසටහන් සරහා වලින් අපිට එන ව්‍යාපෘති ඇතුළත් ඒ සියල්ල ඒක රාශී කෙරුවොත් මේ වසරේදී අනිවාර්යයෙන්ම අපිට ඩොලර් බිලියන 3කට එහා ආයෝජන ගෙන ඒමේ හැකියාව තියෙනවා කියන කාරණේ මතක් කරන්න ඕනේ.
2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாட்டின் முதலீட்டுச் சூழல் தற்போது 200% மேம்பட்டுள்ளது. முதலீடுகள் நாட்டிற்குள் வருவதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மை, நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் நாட்டின் எதிர்காலம் பற்றிய உறுதிப்பாடு ஆகியவை காணப்பட வேண்டும். தற்போது நாட்டில் ஸ்திரத்தன்மை நிலவுவதை நாட்டிற்கு வரும் முதலீட்டாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர் என அவர் தெரிவித்தார்.
ආයෝජන අතින් ගත්තම අපේ ප්‍රමුඛතම ව්‍යාපෘතිය කොළඹ වරාය නගර ව්‍යාපෘතිය. ඊට අදාළව යම් විස්තරයක් සැපයුවොත් මේ වෙනකොට ආයෝජකයින් කියලා අපිට දැන් කියන්න බෑ. දැන් අය ක්‍රියාත්මක වෙන තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා. අය ඇක්ටිව් ඉන්වෙස්ටර්ස්ලා බවට පත් වෙලා තියෙනවා. මොකද නීති රාමුව දැන් සකස් කරලා ඉවරයි. බැංකු රෙගුලාසි ටික විතරයි අපිට දැන් පාර්ලිමේන්තුවේ අනුමත කරන්න ඉතිරි වෙලා තියෙන්නේ. ඉදිරි මාස දෙක ඇතුළත මේ සියලුම රෙගුලාසි පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා අපි අනුමත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
மேலும் தனியார் முதலீட்டு வலயங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய திருகோணமலை, மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. காங்கேசன்துறை அபிவிருத்திக்கு முதலீட்டாளர்கள் முன்வந்துள்ளனர். பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்ததன் பின்னர் இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும். அதேபோன்று கொழும்பு துறைமுக நகரத்திலும் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முதலீட்டாளர்கள் முன்வந்துள்ளனர். அதற்குரிய சட்ட வரைவுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. நிதி கட்டுப்பாடு தொடர்பான நியமங்கள் தயாரிக்கப்பட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளது. சீன முதலீட்டு நிறுவனம் ஒன்றுடன் தீர்வை வரியற்ற வர்த்தக மையம் ஒன்று ஓரிரு மாதங்களில் நிறுவப்பட உள்ளது. கனடாவை வாழ்விடமாக கொண்டுள்ள இலங்கையர் குழு ஒன்று $500 மில்லியன் காங்கேசன்துறை அபிவிருத்திக்காக முதலீடு செய்யவுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் நாடு காணப்பட்ட நிலைமையுடன் ஒப்பிடுகையில் 100க்கு 200% முதலீடுகள் அதிகரித்துள்ளன. அவை நிதியமைச்சின் எதிர்பார்ப்பினை விடவும் அதிகமாகும். இந்த முதலீடுகளில் நாம் அதிக அவதானம் செலுத்தியுள்ளோம். ஆனால் தேர்தல் இடம்பெற்றால் அது முதலீடுகளில் பாரிய தாக்கத்தை செலுத்தும் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.